1806 Vellore சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. நாள் செப்டம்பர் 29, 2024. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னது இன்னும் இல்லையே, இனிமேல் தான் வீடியோ பண்ணணும்.
அதான் முடிச்சு விட்டீங்களே. அதான் ஜி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே ஜி, மோகன்ஜி முடிச்சு விட்டீங்க போங்க, முடிச்சு விட்டீங்க போங்க.
ஓ நம்ம ஐயா எனக்கும் அந்த கைதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏதோ அந்த ஊரில் பழமொழி சொல்லுவாங்கல்ல, காக்கா உட்கார போய் பணமளம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நேற்று நம்ம கண்டென்ட் இல்லாமல் எடுத்து அந்த வீடியோவை கண்டென்ட் பண்ண போக அது எதர்ச்சியாக காலைல காவல்துறை போய் கைது பண்ணியிருக்கு.
இது
நாம நேற்று வீடியோ போட்டதுனால கைது நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தப்பான ஐயா ஐயா இது யாரோ என்னை பற்றி தவறான பொருளை கரைப்படுறாங்க ஐயா, தயவு செய்து என் பக்கம் கேமராவை திருப்பிடாதீங்க, திருப்பிடாதீங்க, ஊர்ல உள்ள பூரா பையன் என்னைய டாக் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்காயா.
எல்லாம் நம்ம பக்கம் திரும்புறாங்க எப்படி? அந்த ஆள் என்ன அவன் வந்து என்ன நினைப்பான், ஏண்டா என்னை அரெஸ்ட் பண்ணி வச்சது நீ தானே, கிரைம் ரேட் வர ஏறிட்டு எப்படி மொளாப்பொடி இங்கேருந்து போட்டு போயிட்டியா, மொளாப்பொடி இங்கேருந்து அவன் வீடு வரைக்கும் போட்டியா?
இல்லை, அதனால் இந்த கைதுக்கு பின்னாடி இது U2 Brutus வெற்றி கிடையாது, அதை முதல்ல சொல்லிடணும். இது ஒட்டுமொத்தமாக அந்த வீடியோவை எடுத்து வைரல் பண்ணி இவர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, சமூகத்தில் அமைதியை சீர்குலைக்கும் போல பேசிகிட்டு இருக்காரு என்று அதற்காக குரல் கொடுத்த ஒட்டுமொத்த சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் உண்மையிலே அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் இது.
பாராட்டுகள். ம்.
அதனால் நமக்கு கிடைத்த வெற்றி கிடையாது, அதை வந்து டெடிகேட் பண்ணுறோம் உங்களுக்கு. சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், சல்லி சல்லியாக போட்டு நொறுக்கிட்டீங்களா அப்படின்னாக்கா அவரை பற்றி நம்ம எதுவும் பார்க்க போகிறதில்ல.
இது அவரை பற்றி பார்க்க போகிறோம்,
அவர் என்னமே போலீஸ் பார்த்துக்கோங்க, காவல்துறை பார்த்துக்கோங்க, அரசு பார்த்துக்கோங்க.
பொதுமக்கள் பார்த்துக்குவாங்க.
அதனால் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. mukkulathor சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் ஒரு வெள்ளச்சட்டை போட்டு மீசியை முறுக்கிட்டு ஒருத்தர் வந்து அப்படின்னு காரி துப்பி சீமானை நோக்கி கேள்விகள் கேட்டு, மானங்கட்டத்தனமான கேள்விகளை கேட்டு, உண்மையிலே அந்த கேள்விக்கெல்லாம் இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மானா வேணா சூனா சூவண்ணா, அப்புறம் அந்த முதுகு தண்டுவனா முதுகெலும்பு, அப்புறம்
இது வேணா மானா சூனா சூவன் என்னன்னா சூவண்ணா சூடு
சூண்ணாவா சூடு சொரண, நீ நினைக்கிறது எதுவும் கிடையாது. அப்புறம் அந்த முதுகு தண்டுவடம், இந்த நாக்கில் நரம்பு, அப்புறம் சோறு திங்கிறவன் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன், அப்படி ஏதாவது இதில் ஏதாவது ஒன்றாவது இருந்தால் கூட, அல்லது ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இது ஏதாவது ஒன்றாவது எட்டி கிடந்தா கூட அவன் நேரம் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பான்.
ஓகே. ஆ எதுக்கு எது போயிருப்பாங்க.
இப்போ லெட்டர் வச்சுட்டு போயிருப்பாங்க, ஏன் எங்கேயோ போயிருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ
ஆனால் அது எதுவுமே இல்லாத நபர் தான் நம்ம அண்ணன் சீமான். அதனால தான் இன்னமும் தனிச்சு நிற்கிறாப்புல அவர்.
தம்பி, ஆனால் அவர் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக பேசியிருக்காரு, அவர் வார்த்தைகள் ரொம்ப தடிச்சிருக்குது.
நம்ம அண்ணன் பேசுனதுன்னா mukkulathor சமூகத்தை சேர்ந்தவர் பேசுனது உண்மையிலே அதுக்கு நம்ம வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ ஆ
அப்படியாப்பட்ட மோசமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, ரொம்ப தவறான வார்த்தை.
ஆமாம்
கேட்கும்போது எனக்கா அது அவர் தான் திட்டிருக்காப்புல, அதை கேட்கும்பொழுது எனக்கே லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடணும்
ஆமாம், யாரையும் அப்படி வன்முறையாக அப்படி வந்து பேசக்கூடாது.
இல்லை, எனக்கே அதை கேட்கும் பொழுது ஏதாவது பண்ணிக்கணும்னு எனக்கே தோணுது அப்படின்னு தோணுது.
நீ லெட்டர் எழுதி வச்சுட்டு போகலாம் பார்த்தியா?
அப்படின்னாக்கா எங்கள் அண்ணன் சீமானோட பார்வை கண்டிப்பாக போயிருக்கும். அவரு தோணாது.
அவருக்கு தோணாது. ஏன் அதனால தான் சீமானவர்.
சரி, அப்போ நம்ம mukkulathor சமூகத்துலேருந்து என்ன பேசியிருக்காங்க அவரை நோக்கி அப்படிங்கிறத இந்த சல்லி சல்லி அப்படின்னு நோக்கிட்டீங்களா அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஏன்னா எவ்வளோ கெத்தாக இருக்காரு பார்த்தீங்களா? முடி ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக இருக்குல்ல.
வெள்ளை வெள்ளை மனது பாரு, கிராமத்தில் இருக்கார் போல இருக்கு. வெள்ளை உடையோட ஒரு அந்த மனசு, ஒரு மனசு மாதிரியே சட்டை போட்டிருக்காரு அவரு.
அன்புக்குரிய அவருடைய முகம் இருக்கு.
கிராமத்து முகம்டா அது.
இந்த இப்போ தெரியும் என்னன்னு.
நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
நல்லா பிரம்மா நாம் தமிழருங்கிறார்.
வன்மையாக கண்டிக்கிறோம்,
என்னது இது?
வன்மையாக அண்ணன்
எல்லாம் கரெக்டாக பேசியிருக்காப்லையே. எவ்வளோ இல்லை எவ்வளோ எவ்வளோ வந்து மரியாதை கொடுத்து சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
கரெக்டாக தான் பேசியிருக்காரு. கண்டனங்களை தெரிவிக்கிறாப்புல. ஆனால் என்னக்கா மேடையில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல, ஃபோனில் தான் பேசியிருக்காப்புல.
அது பிறகு ஒவ்வொருத்தர்
ப்ரோ சீமான் அண்ணன் இதெல்லாம் பேசக்கூடாது, நான் வந்து வன்மையான கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கலக்கலா கலக்கலா
இல்லை உன் அளவுக்கு டேலண்ட் வருமா எல்லாத்துக்கும்? அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். முதல் முறையாக பதிவு பண்ணிருப்பாப்புல.
இருந்தாலும் மரியாதையாக பேசுகிறேன் அந்த மனசு.
இப்போ ஃபோனில் வீட்டில் ஃபோனை ஒய்ஃபை போட்டு திட்டு தான் கடவுள் திருப்பிடுவாப்புல. ஒரு பொது வெளியில் போடுறாங்கிறது ஒரு பதட்டம் வருமா இல்லையா? அதில் வந்து அதான் விட்டுரு.
ஆனால் எவ்வளோ மரியாதை பேசியிருக்காருல்ல, அதுக்கு முதல்ல பாராட்டணும்.
சீமான் அவர்கள்னு சொல்லியிருக்காரு, அதுக்கே நம்ம பாராட்டணும். மகாவிஷ்ணு சொல்லாம சீமானை சொல்றா அப்படியே.
நடந்து முடிந்த தேர்தலில் எங்களது தலைவர்
நடந்த முடிஞ்சா
நாடாளுமன்ற தேர்தலில்
பாசமிகு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தப்படாத காரணத்தினால் எனது ஓட்டும் எனது குடும்பத்தினர் ஓட்டும் வீண் போகக்கூடாது, வேஸ்டாக கூடாது என்ற ஒரே காரணத்தினால் நான் தமிழர் கட்சி உனக்கு எங்க ஓட்டெல்லாம் உனக்கு போட்டிருக்கோம்.
இப்பயும் வேஸ்டா போச்சு, மறுபடியும் வேஸ்டா போச்சு.
இதுக்கு நீ பேசாம வீட்டில் இருக்கலாம்.
நீங்க இல்லை இல்லை அதுக்கு இல்லை, நீங்கள் வேற ஏதாவது சுயேட்சை அது இப்படி சொல்லக்கூடாது, அப்படி என்கரேஜ் பண்ணக்கூடாது.
ஏன்னா பஞ்சு முட்டை பேசாம குடல்ல இருந்துக்கலாம். சரி,
ஓட்டு போடுங்க. இப்போ நீங்கள் வேஸ்ட்டாக போச்சுன்னு நினச்சி போட்டீங்களா, இப்போ அதுவும் வேஸ்ட்டு தானே இப்போ உங்களுக்கு. இல்லை ஒரு சுயேட்சைக்கு போடுங்க, இல்லை வேற யாருக்கா போடுங்க.
அப்படிதான் போட்டிருக்காப்ல.
சுயேட்சை கூட்டணி என்ன என்ன ஊரு என்ன கலைஞர் இருக்காரு.
சுயேட்சை தானே அவன் சீமானு. யாரு கூட என்ன கலைஞ்சவன்?
அப்புறம் இன்னொருத்தர் பேசின மல்லர் செந்தில் மல்லர் அவரோட கூட்டணியில் இருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருப்பாங்க இந்த மருது சேனையா, மருது சேனையில் இன்னொரு ஆளு. இப்போ 5 பேரோட கூட்டணி வச்சிருக்காருப்பா அவரு.
இப்போ அந்த 5 பேர் வீட்லேயும் நபர்கள் இருப்பாங்களா? ஒரு வீட்டுக்கு குறைந்தபட்சம் 3 பேர் இருப்பாங்கல்ல, அந்த 3 பேர் ஓட்டுமே அங்கிட்டு போய் விழுவாது முதல்ல.
ஆமாம், ஏன்
அதில் 2 பேர் திமுகவுக்கு, ஒருத்தர் அதிமுக தான் போடுவாங்க. இவங்கெல்லாம் வீட்லேயே நம்ப மாட்டாங்க.
அதான்
ஆள் பார்க்கறது உண்டியல் திருடுறது மாதிரியே மூஞ்சி வச்சிருந்தா எனி டைம் பக்கம் பக்கம் இருக்க ஆள் இல்லாத பொழுது இந்த இதில் உள்ள உண்டியலில் கை வச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க.
இப்போ என்ன சொல்ல வராப்புல அவரு? இப்போ என் ஓட்டு யாருக்கும் அண்ணன் டிடிவி வந்து ஆட்கள் நிறுத்தலை.
ஆட்கள் நிறுத்தலைங்கிறது தான் சோகங்கள். என்ன ஏன் அப்படி அண்ணன்
அவ்வளோ அந்த அளவுக்கு கட்டு இதாக இருக்கு.
திராவிட செல்வர் அவரு
திராவிட செல்வத்துக்கு வந்து ஆள் தட்டுப்பாடாக இருக்குது.
கட்டுப்பட வந்து அதில் வந்து வெக்ஸ் ஆகி போயிட்டு என்னதான் நம்ம வந்து ஓட்டு வீணாடக்கூடாது, அவர் நிற்கலங்கிறதுக்காக நம்ம போடாமல் இருந்துடக்கூடாது, அது வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ கொண்டு போய் அங்கே நாம் தமிழர் கொண்டு போய் போட்டு
ஆமாம், இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிளியர் ஆகுது. இப்போ டிடிவி தானே, டிடிவி ஓட்டு இப்போ சீமானுக்கு போகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன ஆமாம் டிடி எங்க? சரி.
இதுல ஒரு உள்ள அரசியல் இருக்குது என்பது எனக்கு தெரியாது.
அதுவும் ஓட்டு போட்டு போட்டோ எடுத்து இப்படி இந்த மாதிரி விரலை காட்டி எனது ஓட்டு
ம். ஆ. நாம் Tamil.
தனித்து நிற்க தைரியம் உள்ள வீரனுக்கு என்று சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டேன்.
ஆ. போட்டு விட்டியா?
என்ன? அதாவது
நீனும் ஃபேஸ்புக் நம்பிதான் இருக்கியா? இல்ல, ஒரு வீரன் புரட்சின்னு ஒரு ஃபேமஸ் ஆச்சுல,
அது ஓட்டு போடும் பொழுது இப்படி காமிச்சு வீடியோ போட்டாங்கிறாரு. இப்ப அண்ணனுடைய செய்தி தெரிஞ்சு போய் இந்த வரல இறக்கிட்டு இந்த பக்கத்து வரல தூக்கி இப்ப வீடியோ போட்டு.
பக்கத்து வரல. அவ்வளோதாங்க, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க இப்போ அதே மாதிரி இப்போ நடுவு எது காமிச்சிருங்க இல்லையா? இந்த வரல காமிச்சிங்க, பக்கத்து வரல காமிச்சு விட்டு போங்க, அவ்வளோதான்.
That's all, Your Honor.
இப்பத்தான் தெரியுது, ஒரு முட்டா பயலுக்கு ஒரு லூசு பயலுக்கு ஓட்டு போட்டோமேங்கிறது எனக்கு மன வருத்தமா இருக்கு.
ஐயோ அச்சோ ஐயோ,
ஏன்னா அப்ப அவன் முட்டா பையங்கிறத கண்டுபிடிக்கிறது இவ்வளவு வருஷமா இருக்கு.
அறிவு உள்ள எல்லாருக்கும் ஒரே மாதிரி அறிவு இருக்கிறது இல்லை.
ஆனா ரொம்ப
அவர் இந்த அளவுக்காக சென்ஸ் பண்ணிட்டாருங்கிற போது வந்து அதுக்கே நம்ம எல்லாருக்கும் எப்பவும் தெரியாதுடா, உடனே தெரியாது.
தெரியாதுதான், கொஞ்சம் லேட்டாகும். சில பேருக்கு வந்து சோடா குடிச்சாதான் தெரியும், சில பேருக்கு விடிஞ்சாலே தெரிஞ்சிடும், குளிச்சாதான் தெரியும், இல்லாட்டி காலைல ஒரு கட்டிங் போட்டால் சில பேருக்கு தெரியும்.
சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கும். ஆமாம், காலைல மோர் குடிப்பாங்க.
அப்படி சில பேர் இருக்குது. சில பேர் லெமன் ஜூஸு, சில அப்படியே லைட்டாக தலைவலிக்கும், அது வேற.
இல்லை காலைல அதையே மருந்து முல்லை முள்ளால் எடுப்பது போல தலைவலி அதுவாகவே அதை வந்து சரி செஞ்சுக்குவாங்க.
அதுக்கு ஒரு தலைவலி கட்டிங்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு கட்டிங் போடுறது. இப்போ அதான். ஆனால் இவ்வளவு நேரடியாக பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
முட்டா பையன் இந்த பையங்கிறாப்புல
லூசு பைய முட்டா பைய அப்படின்னு அது ரொம்ப.
எனக்கு ஒன்று தான், எனக்கு இதுலேருந்து நம்ம சொன்னது அவர் வந்து என்டாஸ் பண்ணுறாரு, யூடியூப் விட்டு சொல்லியில தான் அவர் என்டாஸ் பண்ணுறாருங்கிறத நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன்.
ஆனால் U2 Brutus பாருங்க அப்பவே கண்டுபிடிச்சிருச்சு.
அது ஓகேடா, பின்னாடி வரட்டும், லேட்டாக வருவாங்க.
இருக்கு.
ஆனால் பூரா நம்ம பையன் தான் மெதுவாகத்தான் வருவான், மெதுவாகத்தான் வருவான், மெதுவாகத்தான் வருவான்.
முக்குலத்தோர இவ்வளவு இழிவா பேசுதியே, நீ சோற திங்கியா இல்ல பீய திங்கியா?
என்ன எப்படி இது தப்புன்னு என்ன?
ப்ரோ அது ரொம்ப தவறான செயல்
நான் எனக்கு இது நெருடுது, இது நான் இது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
ப்ரோ. ரொம்ப தவறான செயல் ப்ரோ அது.
இல்லை இவன் சிரிக்கிறான் ஊசு பையன், எனக்கு உண்மையிலே அப்படிலாம்
ஏ நான் சும்மா இது தொடச்சேன்டா. இப்போ கல் குடிச்சோம்னா அப்படி எப்படி தொடப்ப நீங்க? சரி எப்படி தொடப்ப?
எப்படி
அதான் இங்கே லைட்டாக இதாக இருந்தது, அதனால விட்டேன்.
இல்லை இல்லை அது அப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் சோத்தை திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியான்னு கேட்கலாம்.
அப்படி வேணா கேட்டுக்கலாம்.
அது நீங்கள் டேஷில் கொடுங்க, அது ஒரு ஆப்ஷன் கொடுங்க,
அப்படி இல்லைனாக்கா அதை நீங்கள் சும்மா கூட விட்டுலாம்.
விட்டுருங்க.
ஏன் உங்களுக்கே தெரியாதா என்ன சாப்பிடுவாரு?
அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா யார் எதை சாப்பிடணும்னு நாம சொல்லக்கூடாது, அந்த உரிமை நமக்கு கிடையாது.
அது அவங்கவுங்களோட அதாவது அவங்க பேலண்டைன் சாப்பிட்றாங்க, ரெமி மார்டின் சாப்பிட்றாங்க,
அவங்க என்ன வேணால் சாப்பிடணும், என்ன வேணால் சாப்பிடலாம், அது சொல்கிற உரிமை நமக்கு கிடையாது.
அது அவங்கவுங்களோடது.
நீங்கள் ஆப்ஷன் கொடுங்க, இல்லை டேஷ்னு சொல்லிட்டு போயிடுங்க, இல்லை விட்டுருங்க அப்படியே.
நம்ம எப்போவுமே ஒரு தவறு நம்ம ஆளுங்க பண்ணுறோம்னாக்கா ரெண்டு ஆளாக கடை கூட்டு போனான்னு வச்சுக்கலாம் கூட, அவங்களுக்கு சேர்த்து இவங்களே ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆமாம், அதுதான் சமூக நீதி கிடையாது.
இப்போ இவங்களுக்கு கூலிங்காக வேணும்னாக்கா 3 கூலிங்னு சொல்லிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுல்ல, அவங்க வேற ஏதாவது சாப்பிடுவாங்க.
ஆமாம், அது மாதிரி இன்னொன்று பண்ணுவாங்க, பாட்டு கேட்கும்போது ரெண்டு பேர் மட்டுமே பாட்டு போட்டுட்டு இருப்பாங்க.
என்ன அது ரொம்ப தவறான செயல், ரொம்ப தவறான செயல்.
அது ரொம்ப தவறான செயல். ஆளுக்கு ஒரு பாட்டு.
அதுலேயும் வந்து இந்த
இந்த பொட்டு வச்ச தங்க குடம் பூமிக்கு நீ மகுடம் அந்த பாட்டெல்லாம் இருக்குல்ல, சரி கூவ அந்த பாட்டெல்லாம் போட்டு சாவடிப்பானுவோம், சாவடிப்பானுவோம்.
செந்தூர பாண்டிக்கோரு சோடி குயில் சோடி குயில் கூ, ரொம்ப தவறான செயல்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆளுக்கு ஒரு பாட்டு, அதுதான் சமூக நீதி.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி யார் என்ன சாப்பிடணுங்கிறத அவ்வளோதான்.
நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. அது கூலிங்காக வேணுமா கூலிங் இல்லாமல் வேணுமா, சோடா மிக்ஸ் பண்ணுறாங்களோ அது அவங்களோட விருப்பம்.
எஸ்,
நீங்களே நீங்கள் காசு கொடுக்குறீங்க அழைச்சிட்டு போகிறீங்கன்றதுக்காக நீங்களே ஆர்டர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவங்க அவங்க என்ன சாப்பிட்ணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அது ரொம்ப தவறான செயல் ப்ரோ. இது
உனக்கு இருந்த ஒரு மரியாதையை நீயே கெடுத்துக்கிட்ட.
நீ எதுக்கு நான் மரியாதை கொடுக்குற உனக்கு? நான்லாம் உனக்கு கொடுக்கறதே இல்லை, நீ எதுக்கு மரியாதை கொடுக்குற உனக்கு?
இருக்குதுன்னா இருக்குதுங்கிறாப்புல எங்கே இருந்ததுன்னு தெரியல எனக்கு.
இவர் மட்டும் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மரியாதை இருக்குது, நான் கொடுத்தேன்.
அதான் ஒன்றும் இல்லை, அந்த மதுரையில் மீட்டிங் போட்டு எங்கள் ஐயா முக்கையா தேவர், எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு அப்போல்லாம் கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கு.
அப்பெல்லாம் வந்திருக்கும், அப்பெல்லாம் கொஞ்சம் வந்திருக்கும்,
இப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாருமே பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மரியாதை போயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் நெருடுது அவருக்கு.
இனத்தை பத்தி, இன உணர்வை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஒருத்தனுக்கு பிறந்தவனுக்கு தான் இன உணர்வை பத்தி தெரியுமே தவிர
இல்லை, இது எப்போடு போட
வாரவன் போறவனுக்கு எல்லாம் பிறந்தானா எப்படா உனக்கு என்ன இன உணர்வு தெரியும் உனக்கு?
இல்லை, இது ரொம்ப தவறான ஸ்டேட்மெண்ட்.
ரொம்ப தவறான செயல், கண்டிக்கக்கூடிய
அறிவியல் பூர்வமாகவும் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், அறிவியல் பூர்வமாகவே அந்த ஸ்டேட்மெண்ட்டு தவறானது. நீ ஒருத்தனுக்கா பிறந்தியா அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாகவே தவறானது. ஏன்னா எல்லாரும் அப்படி தான் பிறக்க முடியும். இன்னொன்று, இவர் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப அன்பார்லிமெண்ட்ரி வேர்டாக கேட்டிருக்காப்புல, அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. ரொம்ப கோபம் இருக்கும், கோபம் எனக்கு புரியுது.
அந்த கோபத்தை புரிஞ்சுக்க முடியும்.
நீங்கள் வேற மாதிரி கேட்கலாம், வந்து வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
இல்லை அவங்க வரும்பொழுது உங்களோட எதிர்ப்பு நீங்கள் காமிச்சிருக்கலாம், ஜனநாயக முறையில் நீங்கள் காமிச்சிருந்துருக்கலாம்.
இது காமிச்சிருக்கு ஜனநாயக பூர்வமாக அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு யூஸ் பண்ணுறது, அவர் பேசுகிற மாதிரி. இதுவும் சீமானோட வளர்ப்பு தான். திரும்ப அவர் பேச்சை கேட்டதுனால நான் எப்படி பேசுகிறேனோ, நான் எப்படி உங்கள் அம்மா பேசணும்னு எங்கள் அம்மா பேசிக்கணும்னு சொல்கிறாப்புல இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட் அது வந்து அவருக்கு ஒத்து வரும் தலைவா.
அதே தான் அது.
நீங்கள் அந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது, அது ஒரு பைத்தியம், என்னவெல்லாம் பேசும். அவன் வந்து அங்கே பிறந்தவன் வந்து ஒரு ஆத்தாளுக்கு அப்படின்னு பிறந்தவன், நம்ம அம்மாள் அப்படியான்னு கேட்க தோணும். நம்ம வந்து ஒரு போல அறிவு உள்ளவங்கள் சிந்திக்க. நீங்கள் வந்து நாம் தமிழர் விட்டு வெளில வர சிந்திச்சிட்டீங்களா, அப்பயே நீங்கள் ஒரு கிரேட்டு, நீங்கள் மனுஷன் ஆகிட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுறத தயவு செஞ்சு தவிர்த்துக்குங்க.
இனம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
அண்ணனுக்கு எங்க பணம்னா தான் என்னன்னு தெரியும்.
Correct,
Don't know bro, only no பணம்.
பணம் தான் அதுக்கு தெரியும்.
கொத்தனார் வேலையை கூப்பிட்டு நீ அங்க போ, நீ இந்த வேலைக்கு போ, இந்த வேலைக்கு போன்னு சொன்ன மாதிரி நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசுற. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து முக்குலத்தோர்.
மறந்துட்டாப்ல போல் இருக்கு,
இது டென்ஷன் ஆகாதடா.
ஸ்கிரிப்ட் மறந்துட்டோம்.
டே, நான் திரும்ப சொல்றேன், அவரு ஃபர்ஸ்ட் டைம் ரெக்கார்ட் பண்றதுனால ஏதோ ஒரு பதட்டத்துல இருந்துக்கலாம் அவரு.
இல்லை 2000 இல்லை நான் நினச்சேன் 2000 வருஷம்னு சொன்னோன்னே சரி தான் பார்ப்பனியம் பற்றி பேச போகிறான்னு வெயிட் பண்ணோம்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே முக்குலத்தோர்னு சொன்னாப்புல.
அதான் சொல்றாரு.
அப்புறம் அது
இல்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உனக்கு தெரியுமான்னு கேட்க வர்றாப்புல அவரு.
அதான் யோசிச்சிருக்காப்புல. அப்புறம் அது என்ன வார்த்தை, அது ஏதோ சொல்லுவாங்களே பானாவில் வருமே பானாவில் வருமே யோசிச்சு பார்ப்பனியங்கிற வார்த்தை யோசிச்சிருப்பார் போல் இருக்கு. ஒருவேளை வேற எதாவது யோசிச்சாப்புல நமக்கு என்னன்னு தெரியல.
இல்ல பார்த்திபன் கூட யோசிக்கலாம்.
அல்லது 2000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் பரம்பரை, நாங்கள்லாம் பாண்டியர்கள் பரம்பரைன்னு பேச வந்தா அப்படின்னு நமக்கு தெரியல.
ஏதோ சொல்ல வந்திருக்காப்லான்னா அங்கே லைட்டாக ஸ்டக் ஆகி அப்படின்னு நின்றுச்சு.
இல்லை இல்லை, அவருக்கு கோபம் வந்து அவர் திட்டணுங்க மட்டும்தான் இருக்கு, கருத்து மறந்துடுச்சு.
சரி, மேலே என்ன திட்டிருக்காரு நிதிச்சு, என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம்.
யாரு என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லி தான் நாங்கள் புரிஞ்சுக்கிடணுமா? எவ்வளோ அசால்ட்டா சொல்லுத? சோத்த திங்கியா இல்லாட்டி பிய்ய திங்கியா?
இல்லை
கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லை.
இல்லை, அவரே திரும்ப சொல்றேன், அவர் கேழ்வரகு சம்பாரம் தான் சாப்பிட்றாப்புல.
என்னென்ன ஏற்கனவே
திணை பொங்கல், கேழ்வரகு அடை, அப்புறம் பெரிய குதிரைவாளி சோறு, சம்பா கோதுமை ரவா உப்புமா, மாப்பிள்ளை சம்பா பிரியாணி, இது மாதிரி தான் சாப்பிட்றாருன்னு நினைக்கிறேன். இது தெரில, இது நம்ம அப்படி தெரில நம்மளுக்கு. அது இல்லை இல்லை, பீனட்டை சுருக்கி அப்படி சொல்கிறாரான்னு தெரில.
கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸாக தான் இருக்குது. எனக்கா இட்லி கறி அங்கே சாப்பிட்டேன், பீனட்
பீனட்னா வந்து வேர்க்கடலை, வேர்க்கடலை அது சுருக்கி சொல்கிறாரான்னு தெரில எனக்கு.
ஓகே ஓகே ஓகே, அதுதான் சுருக்கி சொல்கிறாப்புலன்னு நினைக்கிறேன்.
பட் அவர் பயிர் வகைகள் சாப்பிடக்கூடியவர் தான் அவர். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் இது என்னது ஹெல்த் கான்சியஸான ஆள்.
ம்.
வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. அது கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸான ஆள். பீனட் சாப்பிட்ற
இல்லை, அதான் அண்ணன் வந்து பீனட் தான் அப்படி சொல்கிறாப்புல. அவர் தெரில, ஏதோ அதான் யோசிக்கிறாப்புல, வரல.
பீனட்
அவர் சோறை திங்கிறியா இல்லை பீனட்டு திங்கிறியா அப்படின்னு தான் அவர் ஆக்சுவலாக நல்லா எடுத்து கொடுத்தீங்க சத்யா.
அதான் அது பாதியிலே முடிச்சிடறாப்புல. அதை
பீனட் தான் ஆர்டர் பண்ணுவீங்களா எப்போதுமே?
பீனட் ஆமாம், சிறந்த உணவுடா.
போனாலே பீனட் தான் ஆர்டர் பண்ணுவீங்க. ஆ
வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா எல்லாம் கலந்து நல்லா மிக்சர் போடுவாங்க சில இடத்துல, நல்லாயிருக்கும் அது.
ஆ நான் ஒன்லி அவிச்சக்கல் மட்டும் தான்.
அதான் நீ அவிச்சு திங்கிறேன்னு அது வெங்காயம் தக்காளி போட்டு திங்கிற, அவ்வளோதானே.
ஓகே, அண்ணன் பீ நெட்டு அப்படியே இதாக சாப்பிட்றாப்புல போட்டிருக்கு.
விருந்தாளிக்கு பிறந்தவன் மாதிரி பேசாத, ஒருத்தனுக்கு பிறந்த மாதிரி பேசு.
ரொம்ப தவறான.
என்ன இது?
வந்தவன் போனவங்களாம் பிறந்தவன் தான் இந்த மாதிரி பேசுவான். ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு, மறுநாளைக்கு ஒரு பேச்சு.
இல்லை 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 இல்லை, இது தப்பு, இது தப்புண்ணே, இது தப்பு. இது U2 Brutus இல்லை, இதை வந்து யூடியூப் Brutus வன்மையாக கண்டிக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, இது ஆதரிக்க முடியாது, இந்த கருத்தை ஆதரிக்க முடியாது. இந்த இடத்துல I stand with Seeman. இப்படி நீ career with Seeman, இந்த இடத்துல மட்டும் ஸ்டாண்டை கரெக்டாக எடுத்துரு.
I stand with Seeman தான். I stand with Seeman ரொம்ப தவறான செயல்.
தவறு, இப்படி பேசக்கூடாது.
ஒருத்தவரை பிடிக்கலைனாக்க கருத்து ரீதியாக நம்ம விமர்சிக்கலாம். அதுக்காக அவரை வந்து இந்த மாதிரி அவருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் நான் முக்கியமாக அந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா, சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதை தாண்டி இப்படி கொச்சையாக அவருடைய பிறப்பை இழிவுபடுத்தும் வகையில் பேசக்கூடாது. அவன் சொல்லுவான், ஏற்கனவே சத்யா சொன்ன மாதிரி அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு மெண்டல்கார பையன். அவன் உங்கள் அம்மா அப்பாவை திட்டினாக்கா நீ அவங்க அம்மா அப்பாவை திட்டு, எதுக்கு போய் கேஸ் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு லூசு பையன் மாதிரி அவன் பேசுவானே. நமக்கு அறிவு இருக்குல்ல, நம்ம இப்படி பேசக்கூடாது. அவன் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கானாக்கா இந்த வரைக்கும் இப்போ ஆதாரம், நீ சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறேன், நான் இந்த கருத்துக்கு நான் மறுப்பு தெரிவிச்சிருக்கேன். உண்மையிலே மான பக்கம் சூடு சொரணம் இருந்தாக்கா நீ பதில் சொல்லு, அப்படி இல்லைனாக்கா நீ ஊருக்குள்ளே கட்சி கொடியை எங்கேயும் நட முடியாது, நான் வந்து மறைப்பேன், ஜனநாயக முறையில் நான் எதிர்ப்பேன்.
ஜனநாயக முறையை என்ன வேணா நீங்கள் செய்யலாம். அறவழி போராட்டம், நீங்கள் வாதம் பண்ணுறது, மேடை போட்டு பேசுறது, நீங்கள் ஜனநாயக முறை என்ன வேணா பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி தகாத வார்த்தைகள், அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு,
ஆமாம், பேசக்கூடாது. அதோட வந்து தென் மாவட்டங்களில் நீங்கள் நாம் Tamil கட்சி கொடியே எங்கேயும் பறக்காது, உங்களை உள்ள விட மாட்டோம், ஜனநாயக முறையில் நாங்கள் எங்களோட எதிர்ப்பை வந்து நீங்கள் வரும்போது தெரிவிப்போம், அது தவறு.
அது மாதிரி செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படிலாம். அதான் அவ்வளோதான். மிரட்டல் துணியில பேசுறது தவறு, அது தவறு. ஏன்னா
அதே மாதிரி தேவர் ஜெயந்தி அன்னைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஜனநாயக முறையில் எங்களோட எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிறது வேறு.
அவ்வளோதான், மறப்போம். ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி வன்முறையாக பேசுறது அது
தகாத வார்த்தைகள், காது கூசுவது போன்ற வார்த்தைகளை, கேட்க முடியாத வார்த்தைகளை பேசுவது வந்து மன்னிக்க, அதை வந்து ஏற்றுக்க முடியாது.
உண்மையிலே கண்டனங்கள் தான், உண்மையான கண்டனங்கள்.
ஆமாம், இல்லை உங்கள் நோக்கம் புரியுது, உங்கள் நோக்கம் புரியுது.
U2 Brutus
ஆனால் இது தவறான செயல், இது
உண்மையிலே U2 Brutus வன்மையாக கண்டிக்குது.
கண்டிக்குது.
நீ லூசு பயலா, ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கணும் உன்னைய.
ஆ
அது என்னமோ உண்மைதான். அவர் ஏற்கனவே ஆஸ்பத்திரியிலேருந்து வெளில வர்ற கீழ்ப்பக்கத்துலேருந்து வெளில வர்ற ஃபோட்டோ இருந்துச்சு, அதனால குணமாயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான்.
ம் இல்லை, ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்ல ஹாஸ்பிட்டல் தான்
அங்கே கொண்டு சேர்த்துலாமா?
அங்கே. அதுதான் கவர்மெண்ட் ஜிஹெச் தான் இருக்குது. ராவன்.
ஜிஹெச் தான். ஆனால் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக கீழ்ப்பாக்கம் இருக்குல்ல, அங்கே தானே ஸ்பெஷல், அங்கே தான் நாங்கள் உங்களுக்கு இது.
ம்
இப்போ அங்கே போனோம்னாக்கா சாதாரண ஒரு ஃபீவரு அல்லது ஏதோ ஒரு தடுப்பூசி போடணும், இல்லை சின்ன சின்ன விஷயங்கள்லாங்க போய் நம்ம ஊசி போட்டுக்கலாம், சரி பண்ணிக்கலாம், மாத்திரை வாங்கிக்கலாம்.
இல்லை, இன்னும் இந்த நோய்க்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கலையா சீமானுக்கு வந்திருக்க நோய்க்கு. அது வந்து தெரில, என்னன்னு தெரில, அது பொறுத்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
முக்குலத்தோர்களை பற்றி கீழ்த்தனமாக இனிமேல் பேசினால் என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொள்.
என்ன புரிஞ்சுக்கணும்
அதான் என்ன நடக்குங்கிறத புரிஞ்சுக்கணுனாக்கா இல்லை எதுவும் சொல்லலை.
சொல்லியிருக்காரு.
புரிஞ்சுக்கிட்டா என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு நானும் என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
அதாவது இந்த மாதிரி வீடியோ போடுவாங்கிறாரு. இல்லை இல்லை
இல்லை எப்படியும் வீடியோ போட்டாங்க. இதுக்கு பதிலுக்கு வந்து ஒரு ஆடியோவும் அனுப்பிச்சிருக்காப்புல சீமானு. ஆடியோ அனுப்பிச்சு இந்த மாதிரி ஒரு சங்கத்தை அமைப்பு முக்குலத்தோர் அமைப்பை சார்ந்தவங்களுக்கு நீ வா ஒத்தை கொத்த பார்ப்போம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காப்புல.
ம் வா தம்பி,
அந்த ஆடியோ வேணால் உங்களுக்கு பிரத்யேகமாக நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் எக்ஸ்க்ளூசிவாக. எப்போ அந்த ஆடியோ கொஞ்சம் தட்டி விடுப்பா.
சந்திச்சிருவோம். நான் வரேன், நீ வந்துரு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும் பொண்ணு என்னது, உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி, யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம்.
அதனால் அந்த ஆடியோவில் அவர் ஒத்தைக்கு ஒத்த வா நீயா நானா நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு அந்த காமெடி நல்லா அந்த காமெடி தான் அந்த போடுங்க போடுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன இது என்னடா அப்படி பண்ற, எப்படிடா மறப்ப?
இல்லை நீங்கள் மறந்துட்டீங்களா நினச்சி சரி மறுபடியும் எப்படி போட்டுமா இருங்க இருங்க, நீ எழுதி கரெக்டாக இருங்க. அது இந்த ஆடியோ என்ன பேசுகிறாருனாக்கா நீ வா நம்ம ஒத்தைக்கு ஒத்த பார்த்துப்போம், நீ ஏன் நானும் நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல.
ஆ நீ நானும் ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் பாருங்க. இங்கே என்ன பார்க்க, ஃபோனில் என்ன பார்க்குறது? நீ விஜய் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு போடுவாங்க. இந்த வாரம் கூட பாடல்கள் பற்றி போட்டாங்க, உட்காந்து பாருங்க. யாரும் வேணாம்னா
ஆடியோவில் மிரட்டும் துணியில் இவங்க ஏன் இல்லை இவங்க ஏன் இப்படி மிரட்டல் துணியில் வீடியோ போடுறாங்கனாக்கா அவர் திரும்ப ஃபோன் பண்ணி மிரட்டல் துணியில் தான் பேசியிருக்காப்புல, நீ வா ஒத்தைக்கு ஒத்த பார்த்துப்போம் அப்படின்னு பேசுகிறாப்புலனாக்கா.
மிரட்டல் துணியில் பேசலடா அது. ஆனால் ஒன்று நம்ம வந்து முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்போம் தெரியுமா, யூடியூப் ப்ரொட்டஸில் சீமான் வந்து எங்கே போய் முட்டு சந்து நிற்க போகிறாப்புல, நிற்கிற அன்னைக்கு வந்து வசமாக மாட்டிப்பாப்புல, ஒரு பெரிய பிரச்சனைக்கு சிக்கிட்டா போல. ஒரு இடத்துக்கு வந்து தேர் வந்து ஒரு இடத்துல முட்டிருச்சு. இப்போ வந்து எல்லாரும் நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறியோட இருக்கிறாங்க அவர் மேல. அது வந்து என்ன வெறி, வந்து உரையாடலுக்கு வெறியா இருக்கிறாங்களா என்ன வெறியா தெரியல நம்மளுக்கு. ஆனா சீமான் மாட்டிக்கிட்டாப்புல மட்டும் நமக்கு தெரியுது.
காசு எவ்வளவு காசு தான் வாங்கினேன், காசு கொடுத்தவனுக்கெல்லாம் பேசுவியா? இப்ப கட்சி என்ன மைத்து உனக்கு கட்சி?
இல்லை என்ன
இல்லை, அதான் யார் காசு கொடுத்தாலும் பேசுவியா, அப்புறம் என்ன மயத்துக்கு நீ கட்சி வச்சு நடத்து அப்படின்னு கேட்குறாப்புல.
இப்போ இவர் பேசுனது வந்து யார்ட்டையும் காசு வாங்கிட்டு பேசணும்னு சொல்றாப்புல அவர் ஆக்சுவலா தானே.
ஆமாம் ஆமாம், சீமான் வந்து யார்கிட்டயும் காசு வாங்கிட்டு பேசுகிறாப்புல, ஆர்எஸ்எஸ் காசு வாங்கிட்டு பேசுகிறாப்புலன்னு சொல்கிறாப்புல.
அந்த பேச்சு பேசுனதுக்கு காரணம் அப்படி சொல்லலை அவரு.
ஆ
யார்கிட்டயும் காசு வாங்கிட்டு தான் ஓ அஜெண்டா உள்ள இருக்காத, அவருக்கு அடுத்த பேசு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார்கிட்டயும் நீ காசு வாங்கிட்டு நீ வந்து எல்லார்ட்டையும் காசு வாங்குற, அதாவது இந்த சொல்லுவாங்களோ ஸ்டேட்மெண்ட்டு, ஊர்ல எல்லாருக்கும் யோக்கியனா இருக்கிற மிகப்பெரிய அயோக்கிய பையனு, அதுதான் அவர் சொல்றாப்புல.
ம்
நீ வந்து ஒரு நல்லது கெட்டதுன்னா நீ நல்லது பக்கம் தான் நிற்கணும், எப்படி ஒரே நேரத்தில் நிற்க முடியாதுங்கிற மாதிரி நீ காசு வாங்கிட்டு எல்லார்ட்டையும் காசு வாங்கிட்டு எல்லார்ட்டையும் பேசுற, நீ நியாயவான் கிடையாது, அயோக்கிய பையங்கிறாப்புல.
அது இவ்வளோ நாளாக இருக்குது காசு வாங்குறாப்புல கண்டுபிடிக்க.
அதான் சொல்றேன், அது வந்து கொள்கை புரிதல் வர்றதுக்கு லேட் ஆகலாம். இந்த போட்டா அப்படி தைரியமா
சீமானே ஒழுங்கா பேசு, சோற திங்கிற மாதிரி பேசு.
சீமானே
அவர் சோறு திங்கலன்னு சொல்லிட்டேன் நானு.
திரும்ப திரும்ப அண்ணா என்ன
அவர் குதிரைவாளி பொங்கல் சாப்பிட்றாரு. அவர் குதிரைவாளி பொங்கல் தான் சாப்பிடுவாரு. நான் பார்த்தேன் ஒரு வாட்டி ஆவுடையப்பன் பேட்டி எடுக்க போயிருந்தாரு, இலையில இருந்துச்சு சம்பாராவை குதிரைவாளி தான் இருந்தது.
ஆ ம்
அவர் சோறு சாப்பிட்றது இல்லை அவரு.
அண்ணா அவர் ஃபுட் எடுக்கிறது இல்லைண்ணா, சாரிண்ணே,
ஆமாம் ஆமாம்.
மானங்கட்ட நாயே,
ஐயோ மனங்கட்ட வீரா தான் வீட்டில் இருக்குது. அவர் நாயை நாயின்னு எங்க டாக் ஆர்வலர்ஸ்லாம் கடுப்பாயிடுவாங்க தலைவா.
தவறுண்ணே.
நாயை நாயின்னு சொல்லாதீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க.
மானங்கட்ட வீரா, அவர் வீரா வீரா தானே?
வீரா அது நாயா வாத்தான்னு தெரியல மாப்பிள்ள, டவுட்டா இருக்குது. வீரா வீரா மாப்பிள்ள அப்படியா?
வீரா இருக்கா? வீரா நாய் தான் நினைக்கிறேன். ஆமாம்.
வாடா ஏய் வீரா வாடா அப்படின்னு மாப்பிள்ள. சரி
முக்குலத்தோரை இழிவா பேசுறது இன்னையோட விட்டுரு. இன்னும் எந்த மேடையிலாவது முக்குலத்தோரோட இழிவா பேசுன காலம் பதில் சொல்லும்.
அப்ப நீ சொல்ல மாட்டேன்.
என்ன ஏங்க இதுதான் வீரா வசனா பேசி இதான் பஞ்ச போடுவீங்கன்னு பார்த்தா காலம் பதில் சொல்றதுக்கு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்ல
என்னங்க
நானும் இந்த வீடியோ எடுத்து வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தோம்னாங்க, கடைசியில் காலம் பதில் சொல்லணும்னா சரி காலத்தை முதல்ல வீடியோ போட சொல்லி அதை எடுத்து நான் வீடியோ பண்ணிக்கிறேன் போனேன்.
இல்ல கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பேசலையே அவரு.
என்னென்ன நீ மீசைலாம் முரட்டா வச்சிருந்தா ஏதோ சொல்ல வரணும்னு பார்த்தாங்க, காலம் பதில் சொல்லுங்கிற.
இல்ல ஒருவேளை கரிகாலன் சொல்றாப்லையோ,
இது காலன் கரிகாலன் பதில் சொல்லுவோம்.
கரிகாலன் சொல்றாப்லையோ
எவ்வளோ தூரம் பேசிட்டு கடைசியில் காலம் பதில் சொல்லி முடிச்சு விட்டேன்னு முடிச்சு விட்டேன்னு.
தெரில. இல்லை ஆனால் ஒன்று அதான் சொல்கிறேனே, அவங்க வந்து ஒட்டு மொத்தமாக அவங்க வந்து கோபத்தில் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. அந்த இசக்கிராஜா பேசுனதும் அப்படிதான் இருக்குது. இவரு நம்ம மணகண்டா மாப்பிள்ள தேனியில் அப்படியே டென்ஷன் ஆகிட்டாப்புல. அது வந்து ஜாதி சண்டல் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசிட்டு இருக்காப்புல, ரொம்ப அபத்தமானது. மற்ற விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு சமூகமே டென்ஷனாக இருக்குது அப்படின்னா சமூகம் வந்து ரொம்ப ஒரு கொந்தளிப்பில் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அவங்கள ஏதோ ட்விஸ்ட் பண்ணி விட்டார் அவர். அவங்க ஏதோ டென்ஷன் ஆகிட்டாங்கன்னு தெரியுது. அது என்னன்னு ஜனநாயக முறைப்படி அந்த சமூகம் வந்து சீமானை டீல் பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
ஆமாம்,
வேற எந்த இதுக்கும் போயிடக்கூடாது.
சமூக அமைதியை சீர்குலைக்கும் வகையில் எந்த ஒரு சம்பவமும் நடக்காமல் காவல்துறை இதை கொஞ்சம் கண்காணித்து இதை கொஞ்சம் சீரியஸ் நோட்டில் எடுத்து அதை சரி பண்ணி விட வேண்டும் என்று.
ஆமாம், அது மாதிரி அவரை பேச விட மாட்டேன், அவரை வந்து நான் உள்ளே விட மாட்டேன் வந்து அப்படி இப்படி அந்த இதுக்கெல்லாம் போவேணாம். பேச விடுங்க, அவர் யாருன்னு எக்ஸ்போஸ் பண்ணி வெளியே விடுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னொரு சீமான் வளர விடாமல் தடுப்பதற்கு அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.